السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلمنا منطق الطير. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم الله كما يرزق الطير ويروح بخصانا ويرجع بطانا، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லசனு தஆலாவால் படைக்கப்பட்ட படைப்புகளை கணக்கிட வேண்டும் என்று சொன்னால் நம் அறிவிற்கு புலப்படாத வகையிலே கோடான கோடி படைப்பினங்கள் இருக்கின்றது. பெரும்பாலும் நம் அறிவை வைத்து சிந்தித்து பார்க்கின்ற பொழுது மனித வர்க்கம், ஜின் வர்க்கம், மலாய்க்கத்துமார்கள், இந்த உலகத்திலே கால்நடைகள், ஊர்வன, பரப்பன மற்றும் தண்ணீரில் வாழக்கூடிய மீன் போன்ற இன வர்க்கத்தை நாம் சொல்ல முடியும்.
ஆனால் இந்த மனித வர்க்கம் மாத்திரம்தான் மனித உலகத்திலே ஒரு கணக்கிடப்படக்கூடிய, இந்தியாவிலே நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கின்றார்கள். உலகத்திலே மொத்தமாக ஒரு ஏழுநூறு கோடி பேர் இருக்கின்றார்கள் என்ற கணக்கு தொகையை மனிதர்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் பறவைகளை பார்த்தோம் என்று சொன்னால் பத்தாயிரத்துக்கும் அதிகமான முறையிலே பல்வேறு இன பறவைகள் அல்லாஹ் தாலா உலகத்திலே வைத்துள்ளான். கடலுள் சென்று அந்த நீந்துகின்ற மீன் மற்றும் அதே போல உயிரினங்களை கணக்கிட்டோம் என்று சொன்னால் அது நம் கண்ணாலேயே பார்த்து உள்ளத்தால் உணர்ந்திட முடியாத அளவுக்கு கடலுக்கு அடியிலே சென்று ஆராய்ச்சி செய்பவர்கள் சொல்கின்றார்கள், நான் பார்க்காத எத்தனையோ மீன் வகைகள், இதுவரைக்கும் பூமிக்கு வெளியிலே தென்படாத பல்வேறு மீன் வகைகளை அல்லாஹ் அதிலே வைத்து உள்ளான். இதே போலத்தான் எல்லா விதமான படைப்பினங்களையும் அது ஒரு தனி உலகமாக மனிதனுக்காக படைக்கப்பட்ட இந்த உலகத்தை போல் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அல்லாஹ் பல்வேறு விதமான தனி உலகத்தையே வைத்துள்ளான். இப்படி படைத்திருக்கின்ற அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டுவதற்காக குர்ஆன் ஷரீஃபை நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அறிவித்தந்த அல்லாஹ் இந்த திருமறையிலே மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றியும், இதற்கு முன்பு ஜின் இன சமுதாயம் வாழ்ந்தது என்பதை பற்றியும் கூறிக்காட்டுகின்ற அல்லாஹ் வானுலகிலே மலாயிக்கத்துமாக இருக்கின்றார்கள். அவர் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட படைப்பினமாக இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் கூறி காட்டுகின்ற அல்லாஹ், நான் ஏற்கனவே சொன்ன அல்லவா, வன விலங்குகள், ஊர்வன, பரப்பன, நீரிலே நீந்து வாழக்கூடியது, இது போன்ற இவைகளிலிருந்து ஒரு சில விலங்குகளை மட்டும், பறவைகளை மட்டும், இனங்களை மட்டும், பூச்சிகளை மட்டும் அல்லாஹ் தேனி, சிலந்தி பூச்சி, எறும்பு போன்ற ஒரு சில வஸ்துக்களை அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். இதில் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், மனிதன் எந்தெந்த இடத்தையெல்லாம் செய்ய வேண்டிய வேலை இருக்கின்றதோ அந்த வேலையை செய்ய வேண்டிய இடத்திலே அல்லாஹ் பறவைகளை செய்ய வைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே காகத்தை பற்றி கூறி காட்டுகின்றான்.
அபாபில் பறவைகளை பற்றி கூறி காட்டுகின்றான், ஹுது ஹுது பறவை பற்றி கூறி காட்டுகின்றான். சௌர குகையிலே பெருமானாரை அந்த பாதுகாத்த வெளியிலே நின்ற பறவைகளிலே பிராவை கூறி காட்டுகின்றான். இப்படி பல்வேறு விஷயங்கள் கூறி காட்டுகின்ற பொழுது ஒரு சிந்தித்து பார்த்து கொண்டு சொன்னால், அல்லாஹ் எந்த எந்த இடத்திலெல்லாம் இந்த பறவைகளை பயன்படுத்தி காட்டுகின்றானோ அந்த வேலையை மனிதர்கள் செய்ய வேண்டிய வேலையை அல்லாஹ் பறவைகளை வைத்து செய்ய வைத்திருக்கின்றான். உதாரணமாக நாமெல்லாம் சொல்ல போகக்கூடிய விஷயங்கள் எல்லாரும் பிரபலியமாக கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். உதாரணமாக ஆதம் சல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய மக்கள் ஹாபிலும் காபிலும் பெண்ணுடைய விஷயத்திலே எந்த பெண்ணை யார் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற விஷயத்திலே சண்டையிட்டு கொண்டு காபில் என்பவர் ஹாபில் என்பவரை கொலை செய்து விடுகின்றார். இது கேள்விப்பட்ட விஷயம். கொலை செய்து முடித்து விடுகின்றார். இந்த கொலை செய்து முடித்தது அவ்வாறு உலகத்திலே நடக்குகின்ற முதல் மரணம் அதுதான். இந்த ஜனாசாவை, இந்த இறந்த தன்னுடைய சகோதரனை என்ன செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. யோசிக்குகின்றார்கள், என்ன செய்வது, திக்கும் காடு போய்விட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் இரு காகங்களை அனுப்புகின்றார். காகங்களை அனுப்பி அந்த இரு காகமும் சண்டையிட்டுக் கொள்கின்றது. அதிலே ஒரு காகம் இறந்து விடுகின்றது. மற்றொரு காகம் குழி பறித்து அந்த காகத்தை அந்த குழிகளை போட்டு அடக்கி விடுகின்றது. இப்பொழுதுதான் விளங்குகின்றார்கள், ஒருவர் இறந்து விட்டால் இப்படித்தான் குழி தோண்டி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை விளங்கிக் கொண்ட அந்த ஹாபில் என்பவர் ஹாபில் அடக்கம் செய்தார். கண்ணியமானவர்களே, இது போன்ற குழி தோண்டி அடக்க வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டியவர்கள் யார்? மனித சமுதாயம்தான் செய்யும். ஆனால் அல்லாஹ் முதல் முதலில் இந்த மானுட சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், இது போன்ற விஷயங்களை தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த காகத்தை அனுப்பி காட்டுகின்றான். ஏன் காகத்தை அனுப்பி காட்டுகின்றான்? காகத்திற்கும் மனித சமுதாயத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று பார்த்தால், இன்று பறவைகள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள் பல்வேறு கருத்துக்களை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதிலே மனித சமுதாயத்தோடு ஒத்து போகின்ற ஒரு ஆறு காரணங்கள் காகத்திலே இருக்குது என்று நமக்கு கண்டுபிடித்து சொல்கின்றார்கள். உதாரணமாக நம் சமுதாயம் திருமணம் முடித்து ஒருவரோடு வாழ்வதுதான் மானுட சமுதாயத்துடைய ஒழுக்கமாக இருக்கின்றது. ஆனால் இன்று பல்வேறு விஷயங்கள் இருந்தால் கூட அந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கொள்கையை காகம் ஒழுக்கமாக கடைபிடிக்கின்றது. காகம் எக்காலத்திலும் தன் மனைவி அல்லாத, தன் ஜோடி அல்லாத எந்த காகத்திலும் ஒன்று சேராதாம். தான் சேரக்கூடிய பிராணி தன் எனக்கு ஜோடி எதுவாக இருக்கின்றதோ அதோடு மாத்திரம்தான் காகம் இருக்குமா.
இந்த பண்பு மனித சமுதாயத்தில் இருக்கின்றது. அதே போல சொல்வார்கள், காகமும் மிகவும் கூச்ச சுபாவம் உடையது. இந்த கூச்ச சுபாவம் என்பது மனிதனிடத்தில் பெரும்பாலும் இருக்கின்றது. அதாவது காகத்தை ஏன் அப்படி கூச்ச சுபாவம் என்று சொல்கிறார் என்று சொன்னால், தன் ஜோடி காகத்தோடு சேர்கின்ற பொழுது பொது வெளியில் இன்னைக்கு ஆடோ மாடோ நாயோ போன்ற விஷயங்கள் பொது வெளியில் நின்று தன் மனைவியோடு சேரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் எங்காவது காகம் மற்றொரு காகத்தோடு சேர்கின்ற பொது வெளியில் யாராவது பார்த்திருப்பார்களா? இருக்கவே முடியாது. அந்த காகம் இயற்கையிலேயே மனிதன் எப்படி தன் மனைவியோடு சேர்கின்ற பொழுது ஒரு வீட்டிலோ தனிப்பட்ட அறையிலோ இருந்து நடக்குகின்றதோ அதே போல காகம் கூச்ச சுபாவம் உள்ளது, யாரும் பார்த்திராத வகையிலே தன் மனைவியோடு சேர்கின்றது என்று நமக்கு பறவைகள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அதே போல சொல்லுவார்கள், இன்றைக்கு ஏசியில் உட்கார்ந்து வேலை பார்க்குற ஆட்களை பற்றி சொல்லலை, இந்த மேனுவல் ஒர்க்கு பார்க்குறாங்கல்ல, உடல் ரீதியாக கடுமையாக வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாக்கு சாயங்காலம் வந்தபோது ஒரு குளியலை போட்டு வந்து வீட்டுக்குள்ளே போவாங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸுக்கு. அதே போல தான் காகம் சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா குளிச்சுட்டு தான் கூட்டுக்கே போகுமா. எவ்வளவு மனிதனுக்கும் இந்த காகத்திற்கும் ஒற்றுமை அல்லாஹ் வைத்ததன் மூலமாகத்தான் அன்று ஆதமுடைய மக்கள் திகைத்து கொண்டிருந்த போது இந்த காகத்தை அனுப்பி அல்லாஹ் இதே போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுத்தான். அடுத்ததாக சொல்லுவார்கள், உணவு அருந்துகின்ற பொழுது தான் மட்டும் அருந்தாமல் தன் சமுதாயத்தைச் சேர்ந்த எல்லா காகங்களையும் காக்கா என்று வரவழைத்து அனைவரும் பகுந்துண்ணக்கூடிய, இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, பகுந்துன்னு இருந்தால் பானகம் பால் மணக்கும் சொல்லுவாங்க. அதே போலத்தான் எல்லாரும் சேர்ந்து குறிப்பாக விருந்தோம்பல் என்று வைத்துக் கொள்ளலாம். விருந்தோம்பல் படைப்பது போல தான் மட்டும் சரியாக இருந்தால் போதாது, தன்னை சேர்ந்த சக உறவுகளும் சக காகங்களும் சேர்ந்து ஒன்றாக சாப்பிட வேண்டும் என்பதற்காக காகம் தான் மட்டும் நின்னாமல் எல்லாத்தையும் அழைத்து ஒன்று சேர்ந்து சாப்பிடுமாம். இதே குணம் மனிதனிடத்தில் நிறைய இருக்கின்றது. எத்தனையோ கொடைவள்ளல்கள் நல்லவர்கள் தான் வைத்திருக்கக்கூடிய பணத்தை பொருளாதாரத்தை தான் மட்டும் வைத்துக் கொண்டால் போதாது, தன் எத்தனையோ நம் சமூக மக்கள் ஏழையிலே பட்டினியிலே பசியிலே வாழக்கூடிய இருக்கின்றார்கள். அன்னதானமாக மாற்று மதத்திலே சொல்வார்கள் அன்னதானம் என்று. நம்ம நம்முடைய மார்க்கத்திலே சொல்ல என்று சொன்னால் சதக்கா என்று சொல்லலாம். எத்தனையோ பள்ளிவாசல்களே ராமநாதபுரம், மதுரை, சென்னை போன்ற பெரிய ஊர்களிலே ஜும்மா தொழு விட்டு பார்த்து என்று சொன்னால் வாசலே ஒரு பைய வச்சு உட்கார்ந்துருப்பாங்க. இருக்கக்கூடிய இலைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க. அப்படியே இந்த குணம் அல்லாஹ் காகத்திற்கும் வைத்துள்ளான். ஐந்தாவதாக சொல்லுவார்கள், தன் பிள்ளை என்று தெரிந்தால் கூட காகம் சமமாக பார்க்குமா. சொல்லுவார்கள், குயிலுக்கு தனியாக கூடு கட்ட தெரியாது. குயில் என்ன செய்யும்? முட்டையை கொண்டு போய் காக்கா கூட்டில் விட்டுட்டு போயிடும். காக்கா வந்து பார்க்கு, என்னடா நம்மளே முட்டையை விடலையே, முட்டை இருக்கு, இது வேற பறவைகளுடைய முட்டை விளங்கிடுமா? விளங்கினால் கூட அந்த முட்டையையும் காகம் அழகாக்கணும். அந்த முட்டையையும் காகம் அழகாத்து பற அந்த குஞ்சு குயில் குஞ்சு பறக்கக்கூடிய அளவில் வந்த பொழுது கூட்டு விட்டு வெளியேற்றுமா. இன்னைக்கு எத்தனையோ மார்கள் சொல்லுவார்கள், ஒரு காகம் தாயுடைய அந்தஸ்தை பெற்றவர்கள் போல. இன்னைக்கு எத்தனையோ தாய்மார்கள் தன் இரக்க சிந்தனை உடையவர்களாக இருக்கின்றார்கள். தாம்ப பிள்ளை இல்லை, மாற்றான் பிள்ளை என்று தெரிந்திருந்தும் கூட தான் பிள்ளை போல் பாவிக்கக்கூடிய எத்தனையோ மக்கள், ஏழை எளியவர்கள் வாசலில் வந்து நின்று விட்டால் உதவி செய்யக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ தாய்மார்கள் பார்க்கின்றார்கள். பசை இன்னார் வீட்டில் பிறநாளைக்கு ட்ரெஸ் வாங்க கூட காசு இல்லை, அவங்க வீட்டில் உண ஆண்களை விட இயற்கையாகவே பெண்களுக்கு இந்த இரக்க சக்தி அதிகம். அது காகத்திலே அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த இரக்க சக்தியை தாய் உள்ளத்தை அல்லாஹ் மனிதனுக்கு எப்படி கொடுத்திருக்கின்றானோ அதே போல காகத்துக்கும் கொடுத்திருக்கின்றான். ஆறாவதாக சொல்லுகின்றார்கள், இப்போ நம்மெல்லாம் ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு, என்ன செய்வோம்? வீட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் பார்க்க சொல்லுவோம். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா கொண்டு போய் ஜனாசாவை அடக்கம் செஞ்சிருவோம். ஒரு காகம் செத்து போயிடுச்சுன்னா என்ன செய்யணும் தெரியுமா? எல்லா காகம் ஒன்று செஞ்சிருமா. ஒன்று செஞ்சு இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக கா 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 கான்னு க கத்துமா. இது அந்த இறந்து போன காகத்திற்காக இரங்கல் செய்கின்றது என்று அந்த பறவை பறவை ஆராய்ச்சியாளர் சொல்கிறார் என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் சிந்தனையை பார்க்கணும். எந்த இடத்திலே மனிதனை பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்திலே ஒரு காகத்தை அனுப்பி மனிதனுக்கு பகரமாக இந்த குணங்கள் உள்ள காகத்தை அனுப்பி அந்த வேலையை அல்லாஹ் முடித்திருக்கின்றான். இதே போல அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட பறவையிலே மிகவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் அபாபில் பறவை. கண்ணியமானவர்களே, காபத்துல்லாவை இடிப்பதற்காக யமன் தேசத்துடைய அரசன் ஆப்ரஹா காபத்துல்லாவை நோக்கி வருகின்றார். யானை பட்டாளத்தோடு காபத்துல்லாவை இடிக்க வேண்டும் என்று வருகின்றார். அல்லாஹ் காபத்துல்லாவை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்விடத்துடையது. காபத்துல்லாவை அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னு எப்படி பத்ரு போர்ல சஹாபாக்களுக்கு உறுதுணையா மூவாயிரம் ஐயாயிரம் மலாய்க்கத்துமார்களை அனுப்பினானோ அதே போல அனுப்பி பாதுகாக்க முடியும். இல்லையா, யானை பட்டாளத்தோடு வர்றான், படை வீரத்தோடு வர்றான், பெரிய படையோடு. இந்த யானையை துரைக்கடிக்கிற மாதிரி ஒரு ஆயிரம் சிங்கத்தை அனுப்பி விரண்டோட வைக்கலாம். சிங்கத்தை பார்த்தா யானையோட கீழே மனுஷனு குதிச்சு ஓடி போயிடுவான். ஆனால் அல்லாஹ் அப்படி பார்க்கல.
ஏண்டா இல்லை ஒரு மிகப்பெரிய மனித படையை உருவாக்கி பல்வேறு திடமான ஆயுதங்களை கொடுத்து அந்த ஆயுதத்தை கண்டு போராட வைத்திருப்பான். அதுவும் இல்லை. அங்கிருந்த அந்த மக்கத்து முஷ்ரிக்கின்கள் எல்லாம் தடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள், முயலவில்லை. ஆனால் அல்லாஹ் என்ன செய்ய தெரியுமா? ஒரு சிறு பறவை, அந்த பறவையை அனுப்பி அந்த பறவையுடைய வாயிலும் கால்களிலும் சிறு சிறு கற்களை வைத்து அந்த யானை படையில் இருக்கக்கூடியவருடைய தலையிலே போட்டதின் மூலமாக அந்த எப்படா சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல, சாப்பிட்டு போட்ட உணவை போல ஒண்ணுமே இல்லாதவர்களாக ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த இடத்திலே மனித படை போர்ப்படை வருவதற்கு பதிலாக அல்லாஹ் தன்னுடைய மனிதனுடைய குணாதிசயங்களை உட்படுத்தியிருக்கின்ற அந்த அபாபில் என்ற மிகப்பெரிய படையை கொண்டு ஒரு யானை பட்டாளத்தையே அழித்திருக்கிறார் என்பதை குர்ஆன் ஷரீஃப் மூலமாக நாம் காணப்படுகின்றது. அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த உலகத்தை ஆண்ட ஒரு சில நபிமார்களை சொல்லுவார்கள். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், உலகத்தை ஆண்டவர்கள். இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் பல்வேறு விலங்குகள் பேசக்கூடிய மொழியையும், எறும்புகள் பேசக்கூடிய மொழியையும், பறவைகள் பேசக்கூடிய எல்லா விதமான மொழியையும் கற்றுக் கொடுத்தான். அது மட்டுமல்லாமல் ஜின்களையும் வசப்படுத்தி கொடுத்தான். எந்த விதமான ஜின்களாக எந்த விதமான விஷயமாக இருந்தாலுமே ஜின்கள் மூலமாக செய்யக்கூடிய வல்லமையை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருந்தான். இந்த கொடுத்த தருணத்திலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு உளவுத்துறை என்று சொல்லலாம். உளவுத்துறை என்றால் பிற நாடுகளில் இருக்கின்ற ரகசியத்தை, அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ரகசியத்தை அறிந்து கொண்டு சொல்வதுதான் உளவுத்துறையுடைய வேலை. இது என்ன செய்யுமா, ஏன் அந்த ஹுதுஹுது பறவையை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கூடவே வச்சுருந்தாங்கன்னு சொன்னால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காட்டு பகுதியும் போவாங்க, எல்லா இடத்துலையும் போவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு தொழுவதற்கு, துப்புரவு பண்ணுவதற்கு தண்ணீர் தேவைப்படும். இந்த ஹுதுஹுது பறவை இன்னைக்கு நம்ம ஊரில் மரமுத்தி பறவை சொல்கிறோம்ல, அந்த மரமுத்தி பறவை கிடையாது, மரமுத்தி பறவை மாதிரியே உள்ள பறவை. இந்த ஹுதுஹுது பறவை மேலே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, பூமிக்கு அடியில் எத்தனை எவ்வளோ அடிக்கு கீழே தண்ணி இருந்தாலும் சரி, அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அந்த ஹுதுஹுது பறவைக்கு கொடுத்தான். அந்த ஹுதுஹுது பறவை பார்த்து சொல்லும், இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு ஜின்னை விட்டு தோண்டி தண்ணி எடுத்துருவாங்க. இது அவருடைய ஹுதுஹுது பறவையுடைய வேலையாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் அந்த ஹுதுஹுது பறவையை காணோம்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எல்லா அந்த உயிரினங்களுக்குள்ள விலங்குகள் பறவைகள் எல்லாம் பிடிச்சி பார்க்குறான். ஹுதுஹுது பறவை காணும். எங்கே ஹுதுஹுது பறவை போச்சு, என்ன காணுமே? இந்த ஹுதுஹுது பறவை ஒழுங்கான தகவலோடு வர்றேன்னு சொன்னான் நான் பறவை அறுத்து சாகடிச்சுவேன் அப்படின்னு கோவப்பட்டு சொல்கிறான். பறவை வரல, கொஞ்சம் நேரம் சென்றோ நாள் சென்றோ வருது. வந்து கடுமையான கோபம் சுலைமான் அரசத்துக்கு இருந்தாலும் அந்த பறவை சொல்லுது, அரசரே சுலைமான் நபியே, நான் ஒரு நல்ல செய்தியோட புது ஒரு புதுவிதமான செய்தியோடு வந்திருக்கேன்னு சொல்லுது. என்னன்னு சொன்னால், உலகத்தை ஆண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், எல்லாரும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்தில் சபா என்ற நாட்டில் ஒரு அரசி, பில்கீஸ் என்ற ஒரு அரசி இருக்கின்றார். அந்த அரசியும் அந்த அரசிக்கு அந்த நாட்டிலே கட்டுப்பட்டு வாழ்கின்ற மக்களும் நெருப்பை வணங்கக்கூடியவராக இருக்கின்றார்கள். உழவு சொல்லுவது பாருங்க, அவன் சொல்லுது, நான் வந்து போனேன் இந்த நாட்டில் அந்த மக்கள் உங்களையும் உங்களுடைய உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய இறைவனை வழிபடாமல் நெருப்பை வணங்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்ற உளவுத்துறை தகவலை சொல்லுகின்றது. கண்ணியமானவர்களே, இந்த உளவுத்துறைக்கு யாரை பொதுவாக நியமிப்போம்? தகவல் தொடர்புறைக்கு நம்ம பிராவை நியமிப்போம். பிராக்காலில் அந்த காலத்தில் உள்ளதான். பிராக்காலில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த முதல் உலகப்போ ரெண்டாம் உலகப்பெல்லாம் தகவல் பரிமாற்றம் பண்ணதுக்கே பிராவத்தை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அதே மாதிரி இந்த ஹுதுஹுது பறவையை எந்தெந்த விஷயமா சொன்னால், ஒரு மனித சமுதாயம், ஒரு மனிதன் எப்படி உளவுவா போனோம் அந்த வேலையை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செய்து காட்டியிருக்கின்றது. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌரு குகையில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாத்தான். அந்த வெளியில ஆள் இல்லை அப்படிங்கிற நம்ப வைக்கிறதுக்காக அல்லாஹ் சிலந்தி கூட பின்ன வச்சா வெளியில புறா முட்டை விட்டு அடாத்துக்கு இருந்துச்சு. ஏன் அல்லாஹ் வெளியில் ரெண்டு சிங்கத்தை காவலுக்கு வச்சா மண்ணையும் விரண்டு ஓடிட மாட்டாங்களா? இல்லை ஒரு புளியவோ அல்லது ஒரு சிறுத்தையோ விட்டா அரணிச்சு ஓடி இருக்க மாட்டாங்களா? சிங்கம் இருக்க இடத்துல மனுஷன் இருக்க போகிறான்னு இல்லை, அல்லாஹ் பறவையை கொண்டு அல்லாஹ் தலா. ஏன்னு சொன்னால், ஒரு மனித சமுதாயத்துடைய வேலையை பறவை செய்கின்றது என்பது இந்த மக்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுடைய குணாதிசயங்கள் இந்த பறவையில் இருக்குகிறது என்பதை இந்த மானுட சமூகம் விளங்க வைக்க வேண்டும் என்பதற்கு தான் அந்த சவுருடைய கோயில் வாசலிலே அல்லாஹ் பிராவை வைத்தான். கண்ணியமானவர்களே, அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மெல்லாம் தவக்கல் வைக்கணும் தவக்கல் வைக்கணும் சொல்லுவோம்ல. நிறைய பார்த்தோமாங்க, ஆட்டோ பஸ்ஸு கார் பார்த்தோமாங்க தவக்கல் தலல்லா. என்னது தவக்கல் தலல்லா தான் அர்த்தம் கேட்டால் நிறைய பேர் தெரியல. அல்லாவின் பொறுப்பு சாட்டி, அதாவது நல்லதோ கெட்டதோ அல்லாஹ் தர்றதை நான் ஏற்றுக்கிறேங்கிறது தவக்கல் சொல்லலாம். இந்த மனித சமுதாயம் அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குல் வைக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. லவ் அன்னக்கும் தத்தவக்கலூன அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி, நீங்கள் ஒருவேளை அல்லாஹ்வின் மீது முழு ஹக்க தவக்குலினா எப்படி அந்த தவக்குல் வைக்கணுமோ அப்படி வச்சின்னு சொன்னா, அதாவது கண்ணை மூடிட்டு அல்லாஹ் நிறைய இறைநேச செலவுலாம் இன்னைக்கு சாப்பிட வழி இல்லை, அல்லாஹ் தருவான்னு நம்பிட்டேன். நிறைய சாபித்துல் பஸ்ரி அப்படின்ற சம்பவம் நிறைய இருக்குது, நேரம் இல்லை. அல்லாஹ் தருவான்னு நம்ம நம்பணுமாக்கு அந்த கடைசி வினாடி வரைக்கும் பொறுப்பாங்க, அல்லாஹ் கொடுப்பான். இதை நாங்கள்லாம் கண் கூட அனுபவிச்சிருக்கோம், நிறைய அனுபவிச்சிருக்கோம். அல்லாஹ் தருவான் சொல்கிறாங்க. ஹக்க தவக்குலுஹி, நீங்கள் எப்படி அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்க வேண்டுமோ அப்படி தவக்குல் வச்சா எப்படி இந்த ரசக்குமெல்லாம் உங்களுக்கு ரிசுக்களை ஃபுல்லாக வாங்குவான். எப்படி கமா இருசுக்கு தயிர், பறவைக்கு உணவளிப்பதை போல நமக்கு உணவளிப்பான் சொல்கிறான். சிலர் சொல்கிறாங்க, ஒரு பறவைக்கு எப்படி உணவளிக்கின்றதோ அப்படி உணவளிப்பான். யார் சொல்றா சொல்ல எருஹு ஹிசாமன், போகையில் வெறுவைத்தோட போகுது, சாயங்காலம் எரிஜோ பெத்தானா, சாயங்காலம் திரும்பும்போது வயிறறிஞ்சு திரும்புண்டு. எந்த காக்கையாச்சு புறாவாச்சு வேற குருவியாச்சு கூட்டிலேருந்து போகல. இப்போ காலைல ஆறு மணிக்கு போகிறோம், ஒரு ஏழு மணிக்கு அந்த இடத்துக்கு போகணுமாங்க, சந்தை ஆரம்பிச்சிடும். நிறைய சாப்பிட்டு பழங்கள்லாம் போடுவாங்க, சாப்பிட்டு வந்துடலாம். இல்லை இந்த இடத்துக்கு போகிறோம், கதிர் அறுத்துப்பாங்க, இந்த கதிர் போனாலும் சாப்பிடுங்க அப்படியே பிளான் பண்ணி போகிறது, அது வாட்டுக்கு போகுது. இன்றைக்கி நம்மளாம் இருப்போம், கடை வச்சிருக்கும் போது ஒம்பது மணிக்கு போனால் தான் வியாபாரம் ஓடும். ஆஹா தீபாவளி டைம், இந்த டயத்தில் போனவங்க கரெக்டாக வியாபாரம் ஓடும். இல்லை பெருநாள் டைம் முன்னாடி போகணும், நைட்டு பதினொரு மணிக்கு வரணும், பிளான் பண்ணி போகிறோம். ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வர்றவங்க டாக்ஸி ஸ்டாண்ட் வரலாம், ஃபோனை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன பார்க்குறாங்கன்னா யாராச்சும் கஸ்டமர் ஃபோன் போடுறாங்களா, ஏதாச்சும் சவாரி வருதா, இயற்கை மனிதனோட இயற்கை தான். ஆனால் பறவைகள் அப்படி செல்வதில்லை. எந்த விதமான எதிர்பார்த்தோட இல்லாமல் நம்ம அப்படியே கிளம்புவோம், வெறுவைத்தோடு கிளம்புவோம். எங்கேயோ நமக்குள்ள ரிசுக்கு அல்லாஹ் வச்சிருப்பான்னு கிளம்புது, அது திரும்பி வரப்போது வயிறு நிறைஞ்சு வருது. இதே போல நீங்கள் ஹக்க தவக்குலுஹி எப்படி தவக்குலை வைத்திருக்கிறீர்களோ அப்படி அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை உங்கள் காலடிகள் சமர்ப்பிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு சின்ன விளக்கம், ஏன் ரசூலுல்லாஹ் பறவையை சொல்லணும்? இப்போ குர்ஆனில் பார்த்தோம், காகத்தை சொல்லியிருக்கு, அபாபிலை சொல்லியிருக்கு, உது உது பறவையை சொல்லியிருக்கு, புறாவை சொன்னேன், இன்னும் நிறைய விஷயங்கள். அந்த இப்ராஹிம் செய்யும்போது அல்லாஹ் நீ எப்படி உயிர்ப்பிப்பேன்னு கேட்கும்போது நாலு அதான் நிறைய நேர விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஏன் பறவை பறவை பண்ணிங்கன்னா, இதுக்கு எல்லாருக்கும் தெரியல. சமீபத்தில் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சயின்ஸ் டெய்லி வந்து ஒரு வெப்சைட் ஆர்டிக்கல் இருக்குது, வெப்சைட் இருக்குது. இது எங்கே வருதுன்னா லண்டனில் வரவிடக்கூடிய ஒரு பிரபலியமான செய்தி, தமிழ் பண்ணிச்சுன்னா செய்தித்தாள். அப்போ அவங்க லண்டனுடைய எக்ஸ்டர் யூனிவர்சிட்டியும் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜரூஹா பல்கலைக்கழகமும் ரெண்டு சேர்ந்து இந்த பறவைகளை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்கிறாங்க. என்ன ஆராய்ச்சி செய்கிறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி பல்வேறு ஆராய்ச்சிகள் நடந்திருக்கின்றது. இவங்க இதுக்கு மேலே கண்டுபிடிக்கணும் ஆராய்ச்சி செய்யும்போது கடைசியில் ஆராய்ச்சியுடைய முடிவு என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதனுக்கு என்னென்ன குணங்கள்லாம் இருக்கின்றதோ அத்தனை குணாதிசயங்களும் அல்லாஹ் பறவைக்கு வைத்துள்ளான். எப்படி பிறர் மீது இரக்கம் காட்டக்கூடிய தன்மை இருக்கின்றதோ அதே போல இரக்கம் காட்டக்கூடிய தன்மை பறவைக்கு இருக்கின்றது. எப்படி ஒன்று கூடல் இருக்கின்றதோ, எல்லாரும் ஒன்று சேர்த்து, அதாவது ஒன்று சேர்ந்து வாழும் என்ன இருக்கிறதோ பறக்கட்டு அந்த என்ன இருக்குது. எப்படி அடுத்தவனை ஏமாத்தணும் என்ன இருக்கோ. ஒரு பறவை ஆசிரியர் இருக்கான். அந்த பறவை எப்படின்னா, அந்த பறவையுடைய பேர் சரி ஞாபகம், ஒரு மற்ற பறவைகள்லாம் உட்காந்துருக்கும்போது ஒரு விதமான சவுண்டு கொடுக்குமா. அந்த சவுண்டு விட்டால் ஏதோ ஆபத்து வந்துருச்சுன்னு சொன்னால் சவுண்டு கொடுக்குமா. இந்த சவுண்டை பார்த்தோன்னா எல்லா பறவையும் பார்த்து ஓடிடுமா. ஒரு சில நேரத்தை என்ன செய்யுமாண்டா, அந்த பறவை தனக்கு உணவு இருக்குது, மற்ற பறவைலாம் விட்டா எனக்கு பத்தாதுங்கிறக்க போலியாக ஏமாத்து வேலையாக சவுண்டு கொடுக்குமா. எல்லா பறவையும் பறந்து போயிருமா. இந்த பறவை மட்டுமே தின்று போமா. இந்த மனுஷன் இருக்கிற ஏமாத்து வேலை அந்த வேலை இருக்கின்றது. பிறரை மனிதனை விட வேகமாக தாக்கக்கூடிய எத்தனையோ பறவைகள் இருக்கின்றது. இப்படி எல்லா மனிதனுடைய என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கின்றதோ அத்தனையுமே அல்லாஹ் பறவைகளிடத்தில் வைத்துள்ளான். அதனால் தான் எல்லா இடத்திலையும் மனித சமுதாயத்தை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்திலே இந்த பறவைகளை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய மஹ்லூக்காத்துகளை, அல்லாஹுடைய படைப்புகளை, அல்லாஹுடைய ஆராய்ச்சிகளை நாம் படிக்க படிக்க அல்லாஹ் மீது உள்ள நன்மதிப்பு, அல்லாஹ் மீது பயம், அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் மேலோங்க செய்கிறது. கண்ணியமானவர்கள் சொல்லுவார்கள், ஆயிரம் ரக்காத்து நஃபில் தொழுவதை விட இரண்டே கொஞ்ச நேரம் வந்து அல்லாஹுடைய படைப்பினங்களை பற்றி சிந்தித்து பார்த்தால் அதுவே மேலாக சொல்லுவார்கள். ஆகையால் அல்லாஹ் நம் மீது படைத்திருக்கின்ற படைப்பினங்களை சிந்திப்போம், அல்லாஹுடைய அத்தாட்சிகளை விளங்குவோம், அவனுடைய அருளை கொண்டு நாமெல்லாம் சுவனம் சொல்வோம். எப்படி பறவைக்கு தவக்குல் இருக்கின்றதோ அந்த தவக்குலை பொறுப்பை அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலே போட்டு போட்டு நம்மளையும் பரிசுத்தவானாக ஆக்குவானாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து வாய்ப்பளித்த ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.